Tirupati Krishnan எனப்படும் நான் இந்த நடிகர் திலகத்தின் மறக்க முடியாத நிகழ்ச்சியை உங்களுக்கு பதிவிட்டு வருகிறேன். கடந்த வாரம் இரண்டாவது பதிவாக நடிகர் திலகத்தின் மாபெரும் வெற்றி படமான மனோகராவை பற்றி உங்களுக்கு நான் சில செய்திகளை தெரிவித்தேன். இன்று அதே வரிசையில் மனோகராவை போல நடிகர் திலகம் அவர்கள் இளவரசராக நடித்திருந்த தூக்கு தூக்கி எனும் மற்றொரு வெற்றி படத்தை உங்களுக்கு பல செய்திகளின் மூலமாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தூக்கு தூக்கி என்றால் என்ன? தூக்கு தூக்கி என்பவர் யார்? அந்த காலங்களில் அரச சபையிலே அரச இளவரசிகள் பாடம் படிப்பதற்கு ஆசிரியர் நியமிப்பார்கள். அந்த ஆசிரியர்களை அவர்கள் இடத்திலே சந்தித்து இவர்கள் பழங்கால பாடங்களை அந்த ஆசிரியர்களை அவர்கள் இடத்திலே சந்தித்து இவர்கள் பழங்கால படித்து அறிவு பெறுவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அந்த பாடப்புத்தகங்களை தூக்கி செல்லும் நபருக்கு பெயர்தான் தூக்கு தூக்கி என்று பெயர். அவ்வாறுபட்ட அந்த கதைகளில் ஒரு கதைதான் இந்த தூக்கு தூக்கி என்பதும். இந்த தூக்கு தூக்கி என்ற கதையானது முதலில் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் தெருக்கூத்தின் நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டது. தெருக்கூத்து என்பது நாடக வளர்ச்சிக்கு முந்தைய நிகழ்வு. அதாவது ஒவ்வொரு ஊரின் கிராமமாக மட்டும் நகரங்களாகட்டும் எல்லா பகுதிகளிலுமே ரோட்டின் கடைசி பகுதியில் இரவு 10 மணிக்கு மேல் ஊரடங்கும் வேளையில் மக்களை திரட்டி தெருக்கூத்து நடத்துவார்கள். அதற்கு பெரிய பெரிய மேடைகளோ பெரிய பெரிய அணி ஆபரணங்களோ கிடையாது. அவர்கள் சாதாரணமாக தெருக்கூத்து பாடலை பாடிக்கொண்டு அந்த நிகழ்ச்சி நடத்துவார்கள். இரவு 10 மணிக்கு தொடங்கும் நிகழ்ச்சி சில சமயங்கள் அதிகாலை 6 மணி வரைக்கும் நடக்கும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. பிறகு நாடக கம்பெனி உருவான போது இந்த தெருக்கூத்தானது நாடகமாக நடத்தப்பட்டது. அப்ப நடத்தப்பட்ட சமயத்தில் தான் இந்த நாடகத்தின் வரவேற்பை பார்த்த அருணா பிலிம்ஸ் தயாரிப்பாளர் RM Krishnasamy அவர்கள் இதை படமாக தயாரிக்க வேண்டும், நமக்கு இப்பொழுது நடிகர்கள் மட்டும் சிறந்த நடிகர் கிடைத்திருக்கிறார்கள், இந்த நாடகத்தை வெற்றி படமாக முடியும் என்று நம்பிக்கையோடு இந்த நாடக தூக்கு தூக்கி என்ற பெயரிலே 1954ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி ஆரம்பித்தார்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இது தனிப்பட்ட சிறப்பு என்னவென்றால், இந்த படம் ரிலீஸ் ஆன அதே தேதி என்று நடிகர் திலகமும் மக்கள் திலகமும் இணைந்து நடித்த ஒரே படமான கூண்டுக்குழி படமும் வெளியானது. ஆனால் கூண்டுக்குழி படம் தமிழ் திரைப்பட வரலாற்றில் இரு துருவங்களாக விளங்கிய சிவாஜி கணேசன் அவர்களும் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் இந்த படத்திற்கு பிறகு வேறு எந்த படங்களும் சேர்ந்து நடிக்கவில்லை. காரணம், இந்த படம் வெறும் வெற்றி படமாக அமையவில்லை, தோல்வி படமாக அமைந்துவிட்டது. ஆனால் அதனோடு வெளியான தூக்கு தூக்கி படமானது மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழ்நாடு வசூலை வாரி குவித்தது. இந்த படத்தின் கதைதான் என்ன என்று பார்த்தால், சாதாரண 5 வாக்கியங்களை உண்மை என்று நிரூபிக்க முடியாது, அதை உண்மையை நிரூபித்து காட்டுகிறேன் என்று கூறி நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் தந்தை சுந்தரபுரி அரசர் அவர்கள் தன் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தன் மக்கள் மூவரையும் தேச சஞ்சாரம் அனுப்புகிறார். தேச சஞ்சாரம் செய்து பொருள் திரட்டி நாட்டுக்கு கொண்டு வந்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பெருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். மூவரும் செல்லும் போது மூத்த இருவர்களும் இளையவன் சுந்தராங்கனை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார்கள். சுந்தராங்கன் செல்லும் வழியிலே ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை இந்த 5 வாக்கியங்களை வைத்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். நான் இந்த 5 வாக்கியங்களை பொய்யாக்குகிறேன் என்று அங்கு சவால் விட்டு வரும் சுந்தராங்கதன் என்ன வார்த்தை என்று கேட்டால், முதல் வார்த்தை கொண்டு வந்தால் தந்தை, இரண்டாவது வார்த்தை கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், மூன்றாவது வார்த்தை சீர் கொண்டு வந்தால் சகோதரி, நாலாவது வார்த்தை கொலையும் செய்வாள் பத்தினி, அஞ்சாவது வார்த்தை உயிர் காப்பான் தோழன் என்ற 5 வார்த்தையை நான் பொய்யாக்கி காட்டுகிறேன் என்ற முறையில் சவால் விட்டு வருவார். ஆனால் அவர் தன் நாட்டுக்கு திரும்பும்போது அவருடைய தந்தை அரசர் அவர்கள் பொருள் கொண்டு வரவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக நாட்டை விட்டு தேச துரோகம் செய்கிறார், நாட்டை விட்டு வெளியேற்றுகிறார். அதனை கேள்விவிட்ட அவன் தாய் கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய் என்ற வார்த்தைக்கேற்ப தன் மகனுக்கு ஏற்பட்ட நிகழ்வு கேட்டு மிகவும் அதிர்ச்சி விடுகிறார். அவன் மனமிறங்கி மகனிடம் அன்பு பாராட்டி பாசம் காட்டுகிறார். மீண்டும் சுந்தரக நடித்த நடிகையிலம் அவர்கள் தன் சகோதரி சந்திக்க செல்லுகிறார். அங்கும் ஆடம்பரமாக வரவேற்ற சகோதரி கடைசியில் சீர் கொண்டு வரவில்லை என்ற செய்தியை கேள்விப்பட்டு பல விதத்தில் மிக அவமானப்படுத்துகிறார். ஆகவே அவன் மனமிறங்கி உலகமே பிடித்தானா என்று தன் மனைவியை சந்திக்க அவன் நாட்டுக்கு செல்கிறார். ஆனால் அங்கே அவன் மனைவியோ அங்கு வழியாக வந்த ஒரு சேட்டோடு கள்ளக்காதல் நடத்தி கொண்டிருக்கிறார். இது நண்பர்கள் தெரிந்த போது அவரால் நம்பவும் முடியாமல் நம்பாமல் இருக்க முடியாமல் தத்தளிக்கிறார். கடைசியாக ஒரு வழியாக அவற்றை சந்தித்து அவளை கொலை செய்ய முயலும் போது அவள் இவனை கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறாள். திட்டத்தின் வாயிலாக இளவரசர் சுந்தராங்கதனை நாட்டை கவர்ந்து தன்னையும் கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று கூறி அரசனிடம் புகார் செய்கிறார். அரசன் அங்கிருந்து நாட்டில் தப்பித்து அவன் வேறு நாட்டுக்கு செல்கிறான். அங்கே சென்றபோது அந்த சேட்டை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக சேட்டு அவன் மனைவி பிரேமாவதி இருவருடைய நட்பையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சேட்டிடம் ஜவுளி இருக்கும் தொழிலாளியாக கூலி தொழிலாக சேர்ந்து அவர்களை கவனித்து வருகிறான். அப்பொழுதுதான் சேட்டுக்கு அவன் மனைவிக்கு உள்ள தொடர்பை தெரிந்து அவன் சேட்டையும் அவன் மனைவியும் கொலை செய்து துணியும் போது அவர்கள் இவனை வந்து வஞ்சகமாக சுந்தராங்கதனை அரசனிடம் இந்த மாதிரி நாட்டை கவர்வதற்காக என்னை கொலை செய்யவும் திட்டமிட்டு சுந்தராங்கதன் திரிவதாக கூறுகிறார். அரசனும் சுந்தராங்கதனை தன் ஆட்களை வைத்து கொலை செய்ய துணிகிறார். அதை கேள்விப்பட்ட சுந்தராங்கதன் நாட்டை விட்டு வெளியேறுகிறான். போட்டி போட்டு பத்மினி ராகினி இருவரோடும் சென்று இவர்கள் போட்டி நடனம் ஆடுவார். அவர்களுக்காக இவர் சிறப்பாக ஆடி அந்த காட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களால் பெருவராக ரசிக்கப்பட்டது. கடைசியாக அந்த பத்மினி அவர்கள் மல்லிகா அவர்கள் சிவாஜியை விரும்பி திருமணம் செய்து கொள்கிறார். இந்த நாள் இந்த படத்தின் வெற்றியானது மாபெரும் வெற்றி படம் அமைந்தது. இதனால் மட்டுமல்லமல்ல, இந்த படத்தில் அமைந்த பாடல்கள் எல்லாமே டி.எம். சவுந்தரராஜனால் அவர் முதன் முதலாக சிவாஜிக்கு பாடத் தொடங்கியதே தூக்கி தூக்கி படத்திலே தான். அந்த பாடல்கள் பெருவாரியாக சிவாஜிக்கு மிகவும் பொருத்தமாக அமைந்திருந்ததால் அவருக்கு அதுவில் சிவாஜி சொல்லிவிட்டார், இனிமேல் என் படங்களில் எனக்கு வாயசைக்கு பாடல் பாட டி.எம். சவுந்தரராஜன் அவர்களே பொருத்தமானவர், அவரையே நீங்கள் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று மற்ற பட தயாரிப்பாளர்களும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். அதன் பிறகுதான் சவுந்தரராஜன் அவர்கள் டி.எம். சவுந்தரராஜன் என பெரும் பெயர் பெற்று நடிகர் அவரோடு மக்களுக்கும் எம்ஜிஆருக்கும் சேர்ந்து பாடியிருக்கிறார். ஆனால் இந்த படம் வந்து அந்த ஆண்டில் மாபெரும் வசூல் படமாக அமைந்தது. அதே சமயம் இந்த படத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இந்த படத்தோடு அன்றைய காலகட்டத்தில் தமிழ் திரையுலகிலே இரு துருவங்களாக விளங்கிய நடிகர் எம்ஜிஆர் சிவாஜியும் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் இருவரும் இந்த கூண்டுக்கிளி என்னும் ஒரே படத்தில் தான் இணைந்து நடித்திருப்பார்கள். அதிலே நடிகர் திலகம் வில்லனாகவும் மக்கள் திலகம் கதாநாயகனும் நடித்திருப்பார்கள். அவர் இரு படங்கள் நடித்திருந்தாலும் இந்த படம் தூக்கு தூக்கி பெரிய வெற்றியை பெற்றதால் கூண்டுக்கிளி பெரிய தோல்வி படமாக அமைந்துவிட்டது. அதனால் அதற்கு பிறகு இருவரும் எந்த படத்திலும் இணைந்து நடிக்கவில்லை. திரைப்படத்துறையில் இரு துருவங்கள் இணைந்து நடித்த ஒரே படம் என்ற பெருமை கூண்டுக்கிளி கிடைத்தது. கூண்டுக்கிளி தோல்வி அடைந்த போதிலும் தூக்கு தூக்கி மாபெரும் வெற்றி படம் அமைந்து தமிழ் துறையை ஒரு கலக்கு கலக்கியதால் அதில் எந்த விதமான தவறும் இல்லை.